ஹலோ கண்ட்ரோல் ரூம், வளசரவாக்கத்தில் ஒரு கொலை நடந்திருக்கு சார்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாளுக்கு நாள் கொலைகள் அதிகமாக நடந்து வருகிறது. இறந்தவர்கள் அனைவரும் பாலியல் தொல்லை மற்றும் பெண்களிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டு சிறை சென்ற குற்றவாளிகள் என்பது குறிப்பிடத்தக்கது.
பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இந்த தேவராஜ கண்டா நடுங்குவானுங்க. ஆஃப்டர் ஆல் பேனா பிடிக்கிற நாய் நீ எங்கிட்ட மோதுறியா? தேவராஜ், தேவராஜ்,
அவங்க வேணா உன்னையும் பார்த்து உன் ஆள்களையும் பார்த்து பயப்படலாம். என் பேனா யாருக்கும் பயப்படாது. அது ஒன்று மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கு. அது ஒன்று சும்மா விடாது.
சொல்லு. தப்பு செய்யறதுக்கு முன்னாடி தான் பயம் இருக்கணும். தப்பு செஞ்சுட்டா பயம் இருக்கக்கூடாதே. சிவா, தம்பிக்கு ஏதோ பிரச்சனையா?
அண்ணே.
போய் பாரு.
ஆ சரிண்ணே.
அண்ணா வேணாண்ணா, என்னை விட்டுருண்ணா, எனக்கு பயமா இருக்குண்ணா, ப்ளீஸ்ண்ணா, வேணாண்ணா, விட்டுருண்ணா.
10 வயது சிறுமியை பாலியல் வன்புணர்வு செய்து கொலை செய்துள்ளனர். இறந்து போன சிறுமிக்கு நீதி கிடைக்குமா?
காயு காயு எந்திரிம்மா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுல்ல, எவ்வளோ நேரம் தூங்குவ? எழுந்திரி காயு. டேய் ராகுல், நீ வந்து எழுப்பி விட்றா, எவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கா பாரேன்.
ம் காயோ காயோ எந்திரிம்மா. காயோ எந்திரி, எந்திரின்றல்ல.
ஐயோ, என்ன தூங்க விடுங்கடா, தொந்தரவு பண்றானுங்க.
இவ இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டா. இதோ வரேன். ஏய்
சீக்கிரம் வாங்கடா, டைம் ஆகுது.
படுத்து தூங்கும் போதெல்லாம் உனக்கு டைம் ஆகலையா? இப்போ தான் டைம் ஆச்சா?
ஏய், அவ சின்ன பிள்ளடா, விடுறா.
காயு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது.
என்ன சர்ப்ரைஸ்?
அதான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்கிறேன்ல. கொஞ்ச நாள் நான் வெளியூர் போகிறேன் காயு. அது வரைக்கும் ராகுல் அண்ணன் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும், சரியா?
சரிண்ணா, வந்துரு சீக்கிரமா.
சரிம்மா, நீ ஸ்கூலுக்கு பார்த்து போ என்ன.
சரி ஓகே, இந்தா. டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதைப்படி கரெக்டாக கேட்டு நடந்துக்கோ.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நான் வர வரைக்கும் காயத்ரி மட்டும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ.
ஏய், அதை பற்றி நீ கவலைப்படாத, காயோ நான் பார்த்துக்கிறேன் சரியா?
ம்
டைம் ஆயிடுச்சு, ரேபிடோ புக் பண்ணியிருக்கேன், வந்ததும் பார்த்து போய்க்கோ சரியா?
ம் பாய்.
பாய்.
சார், நீங்கள் தானே புக் பண்ணது?
ரேப்பிடோவா?
ஆமாம்.
பாய்ண்ணா.
பாய். சாரிம்மா, ரோடை கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணோம்ல.
வண்டியில வர நீங்க பார்த்து வரணும்ல.
ம், உங்கள் பேர் என்ன?
உங்க பேர் என்ன?
ம், என் பேர் சிவா.
என் பேரு காயத்ரி.
நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
நீங்க என்ன படிக்கிறீங்க?
ம்,
ஓ சாரி, நீங்க படிச்சு முடிச்சிருப்பீங்கல்ல? நான் 4th standard படிக்கிறேன்.
நான் வேலைக்கு போகிறேன். So cute.
So cute. நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். ம், நல்லா படிக்கணும் என்ன?
ம், நீங்க நல்லா வண்டி ஓட்டணும் என்ன?
ம், okay okay,
Okay bye.
பாய்.
போடா.
போலாமா?
ம்
காயு, ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
ம் ஹை ஜாலி ஜாலி. எனக்கு ஒரு கோனைஸ்.
ம், கோனேஸ் தானே? ஓகே, ஒரு ஐஸ்கிரீம்
ஆ எடுத்துக்கோங்க.
இந்தாங்கண்ணா. ஓகே.
ஹாய்டா. ஹாய்.
யார் இவரு?
இவர் என் ஃப்ரெண்டு, இனிமேல் நம்ம கூட தான் இருக்க போகிறாரு. ம், தள்ளி உட்கார், பிடிச்சிக்கோ. போலாமா?
ம். காயு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, அண்ணன் உன்னை இப்போ பார்க்க போகிறேன். காயு, எங்கே இருக்க நீ? காயு, காயோ காயோ, காயத்ரிக்கு என்னடா ஆச்சு? காயத்ரி எப்பறம் செத்து போனா?
மச்சான், நம்ம காயு ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது ரோடை கிராஸ் பண்ணுறப்ப கார் ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டாடா.
உன்னை நம்பி நான் விட்டு போனேன். ஏன்னு என்கிட்ட சொல்லல நீ?
உங்ககிட்ட சொன்னா நீ இந்த ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு தான்.
ஏய், என் கண்ணு அவதான். அவ இல்லாத உலகத்துல எதுக்குடா இங்க இந்த கண்ணு?
மச்சான், நம்பிக்கை விடாதடா. காயு நம்ம கூட தான்டா இருக்கா.
ஏய், அதை போட்டோமா மாட்டி வச்சிருக்கேன், எங்கடா இருக்கா?
என்னை மன்னிச்சிரு மச்சான். உனக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்டா, அழுவாதடா.
சிவா, அது என்னன்னு பார்த்துரு.
வணக்கண்ணே.
ம்,
அண்ணா, நம்ம அன்பை போட்டாங்கண்ணா.
என்னடா சொல்ற?
இப்போ தான் ஃபோன் வந்துச்சு.
அண்ணே இதோண்ணே.
சிவா, அந்த எஸ்பிக்கு ஃபோன் போடுறா.
அண்ணே
யோ எஸ்பி, அங்க என்ன புடிங்கிட்டு இருக்கியா? இங்க ஆளுன்னு தெரிஞ்சு ஒருத்தன் போட்டிருக்கான். நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது. எனக்கு இன்னும் ஒரு மணி நேரத்துல இங்க வரணும், வந்து ஆகணும். இல்ல ஒருத்தன் இருக்க மாட்டேங்க.
அண்ணே, நம்ம ஆளு மேலே ஒருத்த கையை வச்சிருக்கான். அவன் எவனா இருந்தாலும் சரி, அவனை அடிச்சு தூக்கிட்டு வந்து காலையில் போடுறேன்.
சிவா, ம், விட்டுறாத.
அண்ணே, நம்மால கொன்னவனை தூக்கிட்டேன். நம்ம இடத்துக்கு சீக்கிரம் கிளம்பி வாண்ணே.
ராகுல்.
வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
ராகுல் பாத்தியா, கொத்தா தூக்கிட்டு வந்திருக்கானுங்க. இவன் நம்மால கொண்டானோ? சிவா, எப்பறம் அவனை தூக்குன?
அண்ணே, சோ சிம்பிள்ண்ணே. நம்மால் செத்து கிடந்த தெருவில் ஒரு மணி நேரத்துக்கு இவனை தவிர யாரும் வரவில்லை போகவில்லை. அங்கே இருக்கிற சிசிடிவியை செக் பண்ணி தூக்கிட்டேனே.
சபாஸ் சபாஸ். ஏண்டா தேவராஜ் ஆளுன்னு தெரிஞ்சும் ஏன் ஆளையே போட்டிருக்கியா?
அண்ணே,
என்னடா
இவனை தூக்க போனல, அங்கே தம்பியோட போட்டோ பார்த்தேன். ஒரு வேளை இவனோட டார்கெட் அடுத்த நம்ம தம்பி தான் இருக்கணும்.
ஆ, ஏன் ஃபோட்டோவா? யார் இவன்? இவன் ஏன் என்ன கொல்லணும்? எனக்கு இவனுக்கு என்ன பகை?
தங்கச்சியை கெடுத்து கொன்னா சும்மா விடுவானா அவன் அண்ணன்?
யாரு யார் இவன்? பிரவீன், இவனை நம்பாத பிரவீன், இவன் பொய் சொல்றான். நான் எப்பரா நம்ம தங்கச்சி கொல்லுவேன்? காய் எனக்கு தங்கச்சி தானடா.
இத பாரா.
அண்ணா வேணாண்ணா, என்னை விட்டுருண்ணா, எனக்கு பயமா இருக்குண்ணா, ப்ளீஸ்ண்ணா, வேணாண்ணா, விட்டுருண்ணா. அண்ணா வேணாண்ணா.
டேய் மச்சான், செத்துட்டாடா.
என்னடா அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
அண்ணா அண்ணா அண்ணா.
ஒரு குழந்தைய ரேப் பண்ண செத்துட்டானே. போலீஸ்ட்ட மாட்டிடணும் பயமா இருக்குண்ணே.
தப்பு செய்யறதுக்கு முன்னாடி தான் பயம் இருக்கணும். தப்பு செஞ்சுட்டா பயம் இருக்கக்கூடாதே. என் வீட்டு எச்ச சோத்த தின்ன நாய் நீ என் மேல கை வைக்கிறியா? டே ராகுல், விடாதுடா அவனை.
பிரவீன், இவனை நான் பாத்துக்கிறேன், அவனை சும்மா விடாதடா.
போடுங்கடா. நான் பார்த்து வளர்ந்த நாய் நீ என்னையே மிதிக்கிறியா?
நீ கையை நீட்டினா கையை நீட்டணும், வெட்டுறதும் கண்ணை காட்டினா காட்டுறதும் குத்துறதும் உனக்காக யோசிக்காம செஞ்சேன். ஆனா நீங்க சின்ன குழந்தைன்னு கூட பார்க்கல.
ஏய், ஏன் மேல கைக்கிறியா? ஏய், ஏன் மேல கைக்கிற? ஏய், சிவா, உனக்கு சோறு போட்டு வளர்த்த மாட்டானா? என்னையே கொல்ல பார்க்கறியா?
உன்னை நான் கொல்ல மாட்டேன். திருந்த மாட்டல பிரவீன்.
சிவா, வேண்டாண்டா, சொன்ன கேளுங்கடா. என்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த இந்த நகை நட்டு எல்லாத்தையும் உங்களுக்கே கொடுத்துட்றேன், உங்களுக்கே கொடுத்துட்றேன். என்னை உயிரோட விட்டுருங்கடா, என்னை உயிரோட விட்டுருங்கடா. வேண்டாண்டா, சொன்ன கேளுங்கடா. ஏய், என்னை விட்டுருங்கடா, வேண்டாண்டா.
மண்ணையும் பொன்னையும் ஒப்பிடும் பெண்மையை காம இச்சை மோகத்தில் உயிரிழந்து கற்பிழந்த பெண்களின் கூக்குரலாக நீதி கேட்டு வந்தேன் நீதி தேவனாக.
பிரவீன் வேணாண்டா, விட்டுடா.
என் தங்கச்சி என்னடா தப்பு பண்ணா? என்ன விட உன் மேலே தானே ரொம்ப பாசமாக இருந்தா. அவளை எப்படா இப்படி பண்ண உனக்கு மனசு வந்துச்சு?
மன்னிச்சிட்றா, சத்தியமாக வேணுன்ட்டு பண்ணலடா, போதையில் பண்ணிட்டேன்டா. இனி எந்த பொண்ணையும் தப்பா நினைக்க மாட்டேன், மன்னிச்சிட்றா. பிரவீன், சிவா சொல்கிறா அவன்கிட்ட.
சிவா வீடியோட்ரா.
பிரவீன்.
எங்கே பார்த்தாலும் பாலியல் தொல்லை, பாலியல் அத்துமீறல். பக்கத்து வீட்டு பையன் ஒரு சின்ன பொண்ணை ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டானோ, 60 வயசு கிழவன் தான் பேத்தி வயசு இருக்கிற பொண்ணை ரேப் பண்ணி கொன்னுட்டானோ, ஸ்கூல்ல பாடம் சொல்லித்தர வாத்தியாரு பாலியல் தொல்லை கொடுத்தானோ, காலேஜில் கூட படிக்கிற ஒரு பொண்ணை குடி போதையில ரேப் பண்ணி கொன்னுட்டானோ. இப்படி பக்கத்து வீடு, எதிர் வீடு, ஸ்கூலு, காலேஜ்னு ஏன்டா பொண்ணுங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன்றீங்க? பொண்ணுங்களை சதையா மட்டுமே பார்க்குற உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இதுதான்டா தண்டனை.
பிரவீனின் பக்கம் நியாயம் இருந்தாலும் சட்டத்தின் கண்களுக்கு அவர் ஒரு குற்றவாளியாகத்தான் காட்சி தருகிறார். ஆகவே இந்த நீதிமன்றம் அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறது. ஆனால் கொலைகளுக்கான சூழ்நிலைகளையும் பின்னணியையும் நினைத்து பார்த்தால் இந்த நிலையில் எந்த ஒரு மனிதனும் மனநிலை தடுமாறி இருப்பான் என்பதை ஒப்புக்கொள்ள முடிகிறது. ஆகவே மிஸ்டர் பிரவீன் தன் தவறுகளை உணர்ந்து திருந்தி மீண்டும் ஒரு சுதந்திர மனிதனாக வாழ கோர்ட் அவரை மன்னித்து இந்த தண்டனையை ரத்து செய்யும்படி ஜனாதிபதி அவர்களுக்கு பரிந்துரை செய்கிறது.